அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, காசா இஸ்ரேல் அப்டேட்டுகளில் பல தகவல்கள் இருந்தாலும் முக்கியமான சில தகவல்களை மட்டும் உங்களோடு இன்று நான் பகிர்ந்து கொள்கிறேன். ஆம், காசாவில் போர் நிறுத்தம் வேண்டி உலகெங்கும் போராட்டங்களும் ஆர்ப்பாட்டங்களும் நடைபெற்று வரும் நிலையில் நிலையில் இஸ்ரேலுக்குள்ளும் மிகப்பெரிய அழுத்தங்கள் இஸ்ரேலிய அரசுக்கு உருவாக்கப்பட்டு வருகிறது. இதோ நீங்கள் பார்க்கக்கூடிய காட்சிகள் டெல் அவீவில் நடக்கக்கூடிய அந்த போராட்ட காட்சிகளைத்தான் பார்க்கின்றீர்கள். டெல் அவீவில் மிகப்பெரிய அளவில் இஸ்ரேலிய அரசுக்கு எதிராக போர் நிறுத்தம் கொண்டு வருவதை வலியுறுத்தி, கைதிகளை மீட்பதை வற்புறுத்தி, அமைதியை வலியுறுத்தி மிகப்பெரிய அளவில் அழுத்தங்கள் இஸ்ரேலிய அரசுக்கு கொடுக்கப்பட்டு வருகிறது. டெல் அவீவ் முழுவதும் போராட்டங்கள் விரிவடைந்து கொண்டே செல்கிறது. அந்த போராட்டங்கள் விரிவடைவதை தடுப்பதற்காக வேண்டி டெல் அவீவ் முழுவதும் டைட்டான, அதாவது மிகப்பெரிய அளவிலான அந்த பாதுகாப்பு படைகள் குவிக்கப்பட்டிருக்கிறது போராட்டங்களை தடுப்பதற்காக வேண்டி. இந்த பாதுகாப்பு, கடுமையான பாதுகாப்புகளையும் மீறி டெல் அவீவுக்குள் மிகப்பெரிய போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இஸ்ரேலிய பிரதமரை பிரைம் மினிஸ்டர் என்று அதாவது அறிவிக்கக்கூடிய அந்த பதாகைகளோடு டெல் அவீவினுடைய பல பகுதிகளில் போராட்டங்கள் வீரியம் அடைந்து வருகிறது. இந்த காலச்சூழலையும், இந்த காலச்சூழல் ஒரு கடுமையான குளிர் இருக்கக்கூடிய அந்த காலச்சூழல்களையும் அந்த காலநிலைகளை பற்றி எல்லாம் பொருட்படுத்தாமல் தங்களுடைய கோரிக்கை, முக்கியமான கோரிக்கை என்னன்னாக்கா, இந்த நெத்தன்யாகு ராஜினாமா செய்ய வேண்டும், அது மாதிரி கைதிகள் மீட்கப்பட வேண்டும், போர் நிறுத்த நிறுத்தத்திற்கு போர் நிறுத்தம் வர வேண்டும் என்பன போன்ற விஷயங்களை வலியுறுத்தி கடுமையான போராட்டங்கள் தொடர்ந்து டெல் அவீவுக்குள்ள நடந்து கொண்டிருக்கிறது. அது மாதிரி கனடா அரசு இப்போ ஒரு முடிவை எடுத்திருக்கிறது. ஓனர்வான ஒரு ஐநா அமைப்பு எங்க இருக்குது, இஸ்ரேல்ல காசாவில செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இது ஐநாவினுடைய அமைப்பு. இது அந்த காசாவில் பாதிக்கப்படக்கூடிய மக்களுக்கு உணவு தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக, அவர்களுடைய மருத்துவ தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான பணிகளை தொடர்ந்து செய்து வருகின்ற ஒரு ஐநா அமைப்பாகும். இந்த ஐநா அமைப்பிற்கு உலகில் உள்ள பல்வேறு நாடுகள் நிதி உதவி செய்து வருகின்றது. இதுல கடந்த காலத்துல அந்த அக்டோபர் செவன்ல ஏற்பட்ட தாக்குதல் இருக்கு இல்லையா, அந்த தாக்குதல்ல வந்து இந்த ஓனர்வா என்ற அந்த ஐநா அதிகா அந்த அமைப்பினுடைய அதிகாரிகள்ல சில பேரு ஹமாஸுக்கு ஆதரவாக செயல்பட்டாங்க. ஒரு ஆறு ஏழு பேர் என்ன செய்தாங்க, ஹமாஸினுடைய ஆதரவாளர்களாக இருந்தாங்க. ஹமாஸினுடைய தாக்குதலுக்கு அவங்க என்ன செய்தாங்க, உதவி செய்தாங்க என்ற அந்த குற்றச்சாட்டை சுமத்தி சில ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்கா உள்ளிட்ட, கனடா உள்ளிட்ட, ஜெர்மன் உள்ளிட்ட பல ஐரோப்பிய நாடுகள் அந்த ஓனர்வா என்ற அந்த அமைப்பிற்கு உதவுவதை நிறுத்தி வைத்திருந்தது. இந்த நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த அந்த செயலை இந்த ஐநாவுடைய விசாரணைக்கு பிறகு அந்த அக்டோபர் செவன் தாக்குதல்ல இந்த ஓனர்வாவுடைய அதிகாரிகள் யாரும் என்ன செய்யல, ஹமாஸுக்கு சப்போர்ட் செய்யவில்லை என்று உறுதி செய்யப்பட்டதை தொடர்ந்து கனடா அந்த ஓனர்வா என்ற ஐநா அமைப்பிற்கு, மனிதநேய பணிகளை செய்யக்கூடிய அமைப்பிற்கு, காசாவிற்கு உதவிகளை, உணவு சம்பந்தமான, மருத்துவம் சம்பந்தமான உதவிகளை கொண்டு சேர்க்கக்கூடிய அமைப்பிற்கு மீண்டும் உதவுவதாகவும் அதற்கு தாராளமான நிதிகளை வழங்க போக போவதாகவும் அறிவித்திருக்கிறது. அது மாதிரி கஸ்ஸாம் இன்னைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிவிப்புல, இஸ்ரேலிய பணைய கைதிகளை நாங்கள் எங்களுடைய உயிரை கொடுத்து பல நேரங்கள்ல பாதுகாத்து வருகிறோம், அதையும் மீறி இஸ்ரேல் நடத்தக்கூடிய அந்த தாக்குதலிலேயே இஸ்ரேலிய பணைய கைதிகள் பலர்கள் கொல்லப்பட்டு வருகின்றனர் சொல்லிவிட்டு, இந்த இஸ்ரேலுடைய தாக்குதல்னால கொல்ல கொல்லப்பட்டு நான்கு இஸ்ரேலிய பணைய கைதிகள் பற்றிய விவரங்களை இன்றைக்கு கஸ்ஸாம் படையணி வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி அந்த இஸ்ரேலிய படை வீரர்கள், அந்த படையினுடைய அந்த செய்தி தொடர்பாளராக இருக்கக்கூடிய ஒருவர் இன்னைக்கு வெளியிட்டுள்ள செய்தியில, நாங்கள் ரமலானுக்கு முன்பு போர் நிறுத்தத்தை கொண்டு வருவதற்கு விரும்புகிறோம், அதே சமயத்துல இதற்கு ஹமாஸ் ஒத்துழைக்க மறுக்கிறது. ஹமாஸ் ஒத்துழைக்க மறுக்கிறதுனாக்கா ஹமாஸ் சில நிபந்தனைகளை வைத்திருக்கிறது. அந்த நிபந்தனைகளை பற்றி நான் ஏற்கனவே சொல்லி இருக்கிறேன். அந்த நிபந்தனைகளிலிருந்து இறங்கி வர ஹமாஸ் மறுக்கிறது. எங்கள் நிபந்தனைகளை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே போர் நிறுத்தம், இல்லைன்றால் களத்தில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம் என்ற விஷயத்துல ஹமாஸ் உறுதியாக இருக்கிறது. அந்த ஹமாஸ் இந்த இஸ்ரேலுடைய நிபந்தனைகளை, ஹமாஸ் விதித்திருக்கக்கூடிய நிபந்தனைகளிலிருந்து இறங்கி வர வேண்டும் என்று இஸ்ரேல் விரும்புவதை ஹமாஸ் ஏற்கவில்லை என்பதனால தான் போர் நிறுத்தம் தாமதமாகி கொண்டிருக்கிறது என்று இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய அந்த செய்தி தொடர்பாளரை இன்று சொல்லி இருக்கக்கூடிய விஷயத்தை பார்க்க முடிகிறது. அது மாதிரி மேலும் அவர் சொல்றாரு, எங்களுடைய படைகள் மிகப்பெரிய இழப்புகளை சந்தித்திருக்கிறது, தொடர்ந்து இழப்புகளை சந்தித்து வருகிறது, இழப்புகளை சந்திக்காம இந்த போரில் நாங்கள் செய்ய முடியாது, நீடிக்க முடியாது என்று தங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த நஷ்டங்களையும் இழப்புகளையும் அவர் என்ன செய்கிறாரு, அந்த பேட்டியில ஒப்புக்கொள்கிறார். அது மாதிரி இதோ நீங்கள் பார்க்கக்கூடிய அந்த படம் என்பது இஸ்ரேலுடைய அந்த கமாண்டோ படையை சேர்ந்த முக்கிய தளபதி ஒருவர், மேஜர் லெவலில் உள்ள ஒரு தளபதி அவர்கள் நேற்று காசாவில் கொல்லப்பட்டாரு. அதை இஸ்ரேலிய படையை ஏற்றுக்கொண்டு அறிவித்திருக்கக்கூடிய அந்த விஷயங்களை தான் பாக்குறீங்க. அது மாதிரி இந்த இதோ பார்க்கக்கூடிய இந்த காட்சிகள் வந்து ஸ்பெயினிலிருந்து காசாவிற்காக வேண்டி உதவி பொருட்களை சுமந்து கொண்டு புறப்பட்டிருக்கக்கூடிய ஒரு கப்பல் சைப்ரஸ்ல தற்போது இருக்கிறது. காசாவில் நுழைவதற்குரிய அனுமதியை எதிர்பார்த்து, அந்த காசாவினுடைய அந்த கடல் எல்லைகளுக்குள் நுழைவதற்குரிய அனுமதியை எதிர்பார்த்து சைப்ரஸில் இருக்கக்கூடிய அந்த காட்சிகளை தான் நீங்கள் பாக்குறீங்க. அது மாதிரி இன்றைக்கும் போர் அங்கு தொடர்கிறது. இன்றைய தினம் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களிலும் எண்பத்தி இரண்டிற்கும் அதிகமான பலஸ்தீன மக்கள் ஷஹீதாயிருக்கிறார்கள். அது மாதிரி கஸ்ஸாம் வெளியிட்டுள்ள ஒரு செய்தி குறிப்புல அந்த மேற்கு ஹான் யூனிஸ்ல நடந்த துப்பாக்கி சண்டையில பல இஸ்ரேலிய வீரர்களை சுட்டு வீழ்த்தி இருப்பதாக அது ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி இதோ நீங்கள் பார்க்கக்கூடிய படங்கள் வான்வெளி வான்வெளியாக அமெரிக்கா உள்ளிட்ட பல நாடுகள் தொடர்ந்து காசாவிற்குள்ள என்ன செய்து நிவாரண உதவிகளை இறக்கி வருகிறது. நிவாரண நிவாரணப் பொருட்களை காசாவிற்குள்ள விமானத்திலிருந்து தொடர்ந்து அதாவது அனுப்பி வருகிறது. அந்த விமானத்தின் மூலமாக அந்த மேற்கு காசா உள்ளிட்ட பல பகுதிகளில், அந்த வடக்கு காசா உள்ளிட்ட பல பகுதிகளில் தொடர்ந்து நிவாரணப் பொருட்கள் இறக்கப்படுகிறது. அதை விளக்குகின்ற அந்த படங்களை தான் நீங்க என்ன செய்றீங்க வந்து பார்க்கிறீங்க. அது மாதிரி துருக்கியினுடைய அதிபர் இன்னைக்கு ஒரு கடுமையான அதாவது வார்த்தைகளை பேசி இருக்கிறாரு. நெத்தனியாகு வந்து அதாவது மனிதாபிமானமற்றவனாக இருக்கிறான், அவனுடைய படை இருந்துச்சு பாசிச படையாக இருக்கிறது, அந்த அந்த ஹிட்லருடைய படைகளுக்கு ஒப்பான ஒரு இரக்கமற்ற படைகளாக இருக்கிறது, சர்வதேச சட்டங்களை எல்லாம் செய்து காலில் போட்டு மிதிக்கிறது, சர்வதேச சட்டங்களை மதிக்காமல் போர் செய்கிறது, இவர்களுக்கு மனிதாபிமானத்துக்கு என்ன இல்லை, சம்பந்தமே இல்லை, இவர்களுக்கு இவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும், தண்டிக்கப்படுவதற்கான சட்ட ரீதியான நடவடிக்கைகளை நாங்கள் எங்களால் முடிந்த அளவிற்கு எடுத்து வருகிறோம் என்று சொல்லி நெத்தனியாகுவின் மீது ஒரு கடுமையான தாக்குதல்களை யார் வச்சிருந்தா? துருக்கி அதிபர் ரஜப் தய்யிப் எர்துவான் வச்சிருந்தாரு. அதற்கு அவன் இன்னைக்கு நெத்தனியாகு வேற பதில் சொல்லியிருக்கிறான். நாங்க எங்க குணங்களை பற்றி அந்த பண்புகளை பற்றி நீங்க எங்களுக்கு அறிவுரை சொல்ல வேண்டாம், நாங்கள் சிறந்த பண்புகளுக்கு சொந்தக்காரர்கள், சிறந்த சர்வதேச சட்டங்களை மதிக்க காலில் போட்டு மிதித்துக் கொண்டு நாங்க அதை மதிக்கிறோம். நம்ம ஊர் நாட்டுல ஒருத்தர் இருக்கான் இல்லையா, அதாவது தப்பு செஞ்சுக்கிட்டே நான் சரியா சரியான வேலையை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன்னு பேசுறது மாதிரி இவன் பேசி கொண்டு இருக்கிறான். அவங்களுக்கு எல்லாம் இவன் தான் ரோல் மாடல், சரியா? அப்ப இந்த மாதிரி செய்து அந்த துருக்கி அதிபருடைய அந்த கடுமையான கண்டிப்பு அவன் இவனை இஸ்ரேலுடைய பிரதமர் நெதன்யாகுவை கடுமையாக பாதித்திருக்கிறது. அது மாதிரி இன்று கத்தருடைய பிரதமராகவும் வெளியுறவுத்துறை அமைச்சராகவும் இருக்கக்கூடிய அந்த அப்துல் ரஹ்மான் அவர்கள், அப்துல்லா அப்துல் ரஹ்மான் அவர்கள் இந்த ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரோடு இந்த போர் சம்பந்தமாக ரமலானுக்கு முன்னால இந்த போர் நிறுத்தத்தை கொண்டு வர முடியுமா, அதற்கு ஏதாவது சாத்தியங்கள் இருக்கிறதா என்பதை பற்றி மீண்டும் இன்னைக்கு பேசி இருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. அது மாதிரி சவுதி அரேபியா அந்த மனிதாபிமான உதவிகளை செய்வதில் ஒரு முன்னணியில் இருக்கக்கூடிய நாடுங்கிறது தெரியும். தற்போது இதோ பார்க்கக்கூடிய இந்த படங்கள் எல்லாம் அந்த சவுதி அரேபியா பலஸ்தீன மக்களுக்கு அந்த உணவுப் பொருட்களை, நிவாரண உதவிகளை கொண்டு சேர்த்திருக்கும் காட்சிகளை விளக்குகின்ற படங்களை தான் நீங்க பார்க்கிறீங்க. அடுத்து நீங்க இந்த இதோ பார்க்கக்கூடிய படம் இது கிட்டத்தட்ட பசியினால இருபத்தைந்துக்கும் மேற்பட்டவர்கள் காசாவில் இறந்திருக்கக்கூடிய செய்திகளை சொல்கிறது. நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லி இருப்பது போல பல்வேறு கட்டங்கள்ல வந்து அந்த இஸ்ரேல் வந்து இரண்டு விதமான போர்களை செய்கிறது. அதுல ஒரு வித போர் என்னன்னாக்கா அந்த குண்டுகளை போட்டு அழிக்கிறதுன்னு சொன்னா இல்லையா, இன்னொரு வித போர் என்னன்னாக்கா அந்த போரின் மூலமாக அந்த நகரம் அழிந்திருக்கிறது. அங்க எந்த கட்டமைப்புகளும் இல்லை, எந்த வசதிகளும் இல்லை, எந்த பாதுகா தங்குவதற்கு பாதுகாப்பான இடங்களும் இல்லை, எந்த உணவுப் பொருட்களும் இல்லை, குடிப்பதற்குரிய தண்ணீரும் இல்லை. எல்லாம் வெளியே இருந்து செய்யணும் போகணும். ஆனா வெளியே இருந்து கொண்டு செல்வதற்காக வேண்டி பல மனிதநேயமிக்கவர்கள், இஸ்லாமிய நாடுகளை சேர்ந்தவர்கள் எல்லாம் ஏராளமான உதவி பொருட்களை என்ன செய்றாங்க வந்து அங்க கொண்டு நிறுத்தி இருக்கிறாங்க. கண்டெய்னர்கள் ரஃபா எல்லையில ரெடியாக இருக்கிறது. ஆனா இவைகளை வந்து எங்க அங்கே சென்று அந்த காசாவிற்குள் சென்று சேர்வதற்கு இஸ்ரேல் தடையாக இருக்கிறது. பல்வேறு இடங்களில் அது தடுக்கிறது, தாக்குதல்களை நடத்துகிறது. இதனால தான் அந்த ஜோர்டான், அமெரிக்கா உள்ளிட்ட பல நாடுகள் என்ன செய்யுதுனாக்கா வான்வழியாக என்ன செய்யுது, குறைந்த அளவிலான நிவாரணப் பொருட்களை இறக்குகிறது. ஆனா காசாவினுடைய சுகாதாரத்துறை இது பற்றி சொல்லும் பொழுது என்ன சொல்றதுனாக்கா, இந்த இவைகளெல்லாம் வான்வெளியின் மூலமாக யானை பசிக்கு சோழ பொறி மாதிரி தான் இருக்கும், என்ன இருக்குது, வான்வெளியிலிருந்து போடப்படுகின்ற நிவாரணப் பொருட்கள் இருக்கிறது. ஆனா இந்த தரை மார்க்கமாக அதிகமான அளவில் நிவாரணப் பொருட்கள் வந்து சேர வேண்டும். வந்து சேர்ந்தா தான் அந்த மக்களை என்ன செய்ய முடியும், பாதுகாக்க முடியும் என்ற செய்தியை இது தொடர்ந்து காசாவில் சுகாதாரத்துறை சொல்லிக் கொண்டிருக்கிறது. இதோ நீங்கள் பார்க்கக்கூடிய படம் வந்து இது அந்த இஸ்ரேலிய படையினுடைய முக்கிய தளபதிகள் ஒருவர். அவர் நேற்று காசாவில் செய்யப்பட்டாரு, கொலை செய்யப்பட்டிருக்கிறாரு என்ற செய்தியை விளக்கக்கூடிய அந்த படத்தை தான் நீங்க பாக்குறீங்க. அது மாதிரி இந்த இந்த இதோ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த படம் hisbulla வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி. இந்த hisbulla வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியில அந்த மாலிகியா என்ற ஒரு தளம் இருக்கிறது. அந்த தளத்திற்குள்ள அந்த இஸ்ரேலுடைய ஒரு கண்காணிப்பு படை நுழைகின்ற பொழுது அந்த அவர்களை நாங்கள் குறிவைத்து தாக்கி அழித்தோம் என்ற செய்தியை hisbulla சொல்லக்கூடிய அந்த காட்சி, அந்த அந்த அதனுடைய அந்த படத்தை தான் நீங்க பாக்குறீங்க. அது மாதிரி இதோ அடுத்த படம் என்பது hisbulla வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி தான் இதுவும். இந்த செய்தியில அந்த இஸ்ரேலுடைய உளவு விமானங்கள் அந்த பலஸ்தீனுடைய எல்லைகளில் எல்லைகளில் வந்து எல்லைகளின் வழியாக லெபனானுக்குள் நுழைய முயன்ற பொழுது அதை நாங்கள் தடுத்து நிறுத்தினோம். அது லெபனானுடைய எல்லைகளுக்குள் நுழைய முடியாமல் திரும்பி சென்றது என்று hisbulla வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியை இது விளக்குகிறது. அது மாதிரி இந்த அமெரிக்காவுடைய மத்திய தலைமை வெளியிட்டிருக்க ஒரு அமெரிக்காவோட ராணுவ பிரிவு வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தியில நாங்கள் தொடர்ந்து என்ன செய்யறோம் வந்து வடக்கு காசாவிற்குள் தேவையான உதவிகளை தொடர்ந்து வான்வெளியின் மூலமாக விமானம் மூலமாக இறக்கி வருகிறோம் என்ற செய்தியை சொல்கிறது. அது மாதிரி இந்த இதோ நீங்கள் இப்போது பார்க்கக்கூடிய செய்தி அந்த அமெரிக்க படைகள் வந்து ஹவுத்திகளை பற்றி சில செய்திகளை சொல்கிறது. இன்று ஏமனில் இருக்கக்கூடிய போராளிகளுடைய தாக்குதல் மிக கடுமையாக இருந்தது. கிட்டத்தட்ட இருபத்தி எட்டிற்கும் அதிகமான உளவு அந்த ட்ரோன்கள் மூலமாக எங்கள் கப்பல்கள், எங்கள் போர்க்கப்பல்கள், சரக்கு கப்பல்கள் தாக்கப்பட்டன. அவைகளை எல்லாம் நாங்கள் இடைமறித்து தடுத்து விட்டோம். எங்கள் கப்பல்களுக்கு சேதம் ஏற்படவில்லை என்று அமெரிக்கா சொல்லக்கூடிய அதே நேரத்தில் ஹவுத்திகள் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியில நாங்கள் இரண்டு அமெரிக்க போர்க்கப்பல்கள் மீது இன்று வெற்றிகரமாக தாக்குதல்களை நடத்தி முடித்திருக்கிறோம் என்று ஒரு செய்தியை சொல்கிறது. அது மாதிரி hisbulla வெளியிட்டிருக்கக்கூடிய மற்றொரு செய்தியில நாங்கள் கரந்தீனா என்ற ஒரு படைத்தளத்தை ஒரு அந்த படைத்தளத்தின் மீது நாங்கள் நடத்திய தாக்குதல்ல அந்த படைத்தளத்தில் மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்தி இருக்கிறோம். சிலர்கள் அதுல அந்த இஸ்ரேலிய படை வீரர்கள் செத்திருக்கிறார்கள் என்ற செய்தியை சொல்கிறது. அது மாதிரி இன்னும் பல செய்திகள் இது சம்பந்தமாக இருந்து கொண்டிருக்கிறது. அவைகளையும் இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த பதிவுகளை உங்களுக்கு தருகிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.